Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். கேரட் என்ன கலருங்கன்னு யாராவது என்ன கேட்டாங்கன்னா அது பர்பிள் கலருங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னது என்னது இது புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் புதுசு இல்லை, இது ரொம்ப பழசு. ஆக்சுவலா முன்னாடி காலத்துல எல்லாம் கேரட் பர்பிள் கலர் தான் இருந்துச்சு. நாளடைவுல தான் கேரட்டுக்குன்னு ஒரு தனித்துவமான கலர் வந்து இப்போ இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பட் கேரட்டோடைய ஆக்சுவல் கலர்னு பார்த்தோம்னா அது பர்பிள் தான். நம்ம எர்த்துல ஒரு நாளை கழிக்கிறதே ஒரு யுகமா இருக்கலாம். பட் எர்த்தோடைய எட்டு மாசம் வீனஸோடைய ஒரு நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வீனஸ்ல நீங்க ஒரு நாள் இருந்துட்டீங்க, எர்த்தோடைய கணக்குப்படி நீங்க எட்டு மாசம் இருந்ததா கணக்கு. அனிமல்ஸ் எல்லாத்துக்கும் மனுஷங்க மாதிரி சின்னன்ற ஒரு விஷயமே இருக்காது. எஸ், சின்னன்ற விஷயமே இருக்காது, ஜாஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால அனிமல்ஸுக்கு யார் கேட்டாலும் சின்னன்ற ஒரு விஷயமே இல்லைன்னு அடிச்சு சொல்லுங்க. Don't judge the book by its கவர்னு சொல்லுவாங்களே, அதுக்கு உதாரணம் ஹிப்போபோட்டமஸ் தான். ஏன்னா அது பாக்குறதுக்கு வேணா குண்டா இருக்கலாம், மனுஷங்களோட பயங்கர ஸ்பீடா ஓடக்கூடியது ஹிப்போபோட்டமஸ். அதனாலதான் அது ஓடி வரும்போது பக்கத்துல நிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நசிக்கிறோம். எப்படி ஆண்கள்லாம் ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் குரங்குகளும் அந்த வேலையை பண்ணும். தன்னுடைய ஹேர் ஸ்டைல்லாம் மாத்தி மாத்தி அவங்களுடைய பார்ட்னரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிற அந்த மங்கிக்கும் வயசாச்சுன்னா வழுக்க விழுந்துரும். இப்ப புரியுதா மனுஷங்களுடைய மங்கியை கம்பேர் பண்றாங்கன்னு? மனுஷங்களுக்கெல்லாம் எப்படி வழுக்க விழுகுதோ வயசானா, அதே மாதிரி மங்கிகளுக்கும் வயசானா வழுக்க விழுந்துரும். ஸ்பேஸ்ல போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதை சாப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எஸ், ஆப்பிள் சாஸ் தான் முதல் முதல்ல ஸ்பேஸ்ல சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பர்கர் பீஸா நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆப்பிள் சாஸ் தான் ஃபர்ஸ்ட். நம்மளுடைய ஹார்ட் இருக்கு இல்லையா, அது உள்ளங்கை சைஸ் அளவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபிஸ்ட்டை விட பெருசு தான் நம்மளுடைய ஹார்ட். எறாக்களை மட்டும் மண்டையில அடிக்கவே கூடாது. ஏன் தெரியுமா? இதயமே மண்டையில தான் இருக்கு, அதுக்கு மூளை அங்க கிடையாது. அதுக்குன்னு மூளை இல்லைன்னு ஆயிடாது. பட் எறாவுடைய மண்டையில தான் இதயம் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.